இவங்களுக்கு எப்படி செருப்பு போடுற தகுதி வந்துச்சு? எங்க பிறப்பே அப்படி. அப்ப புரியுதா? ஒவ்வொரு ஜாதியும் ஒவ்வொரு மொழியும் ஒவ்வொரு இவர்களும் சிறப்பில் இருக்காங்கிறாங்களா? இன்னைக்கு முஸ்லீம் சமுதாயம் ஏண்டா மறுமையில உனக்கு மட்டும் எப்படா பரி பரிந்துரை கிடைக்குங்கிறான். எங்க பிறப்பே அப்படி. ஏன்னா நாங்க ரசூலோட உம்மத்துல பிறந்திருக்கோங்கிறான். இப்ப எது சைத்தானுடைய அடிச்சோட இல்லையா? இது புரியுதா இல்லையா? அப்ப எந்த கல்ச்சர், சேட்டனிக் கல்ச்சர் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம். அல்லாஹ் சொல்றான் சைத்தானுடைய அடிச்சோற்றை பின்பற்றாதீங்க. இங்க பிறவி முஸ்லீமுக்கு சொர்க்கம். ஏன்? ஒன்னும் அவன் செய்ய வேண்டியதில்லை, அவன் எந்த கடமையும் இல்லை. ஏன்? பிறப்பே அப்படி, அல்லாஹ்வுடைய அருள் செய்யப்பட்டது. எங்களுக்கு அருள் கிடைச்சிருக்கீங்க, அது ஏன் உங்களுக்கு பொறாமப்படுறீங்க? We are the chosen people அப்படிங்கிறான். அப்ப யாரெல்லாம் இங்க பிறந்ததே பெரிய சாதனையா நினைச்சிட்டு இருக்கிறானோ அவன்லாம் நரகத்துக்கு தான் போவாங்கிறது தான் வரலாற்றுடைய ஆரம்ப பகுதி. இன்னைக்கு ஒரு இப்லீஸ் இல்ல, ஒரு கோடி இப்லீஸ் சுத்திட்டு இருக்குது ஊருக்குள்ள. இன்னைக்கும் பாரு, அதான் பாரு, இந்த ஆதம் நபியுடைய கிஸ்ஸா தான். ஆனா இதுலயே தான் இன்னைக்கு மொத்த பாலிடிக்ஸ் இதுல தானே செட் ஆயிருக்கு. ஏன் ஒருத்தனை ஒருத்தன் போட்டு நசுக்கிறான்னு பார்த்தா, இவனை விட நான் மேலானவன். அதுவும் எப்படிப்பட்ட மேன்மை, நான் அவன் படிச்சு மேன்மை அடையதை எல்லாம் ஒத்துக்கிறான். நான் டாக்டர், அதனால நான் உள்ள உட்காந்துருக்கேன், நீ கம்பவுண்டர், அதனால வெளியேறு, இது எல்லாம் அனுமதிச்சிருக்கான். டாக்டரை கூப்பிட்டு கம்பவுண்டர் கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சு அப்படிலாம் பண்ண வேண்டியது இல்லை. அவனை கார்ல உட்கார வச்சு நீங்க கூட்டிட்டு போகணும்னு அவசியம் இல்லை. இந்த ஏற்றத்தாழ்வும் அனுமதிக்கப்பட்டது. ஏன்னா அவன் கல்வி அவன் உழைச்சிருக்கிறான். பிறவி டாக்டர் இருந்தா இங்க பிறவி டாக்டர் கிடையாது. அப்போ பிறப்புங்கிறது அல்லாஹ் தீர்மானிக்கிறது. அதுல நீங்க சிறப்பை தேடினீங்கன்னா அது யாருடைய கல்ச்சர்? அது சைத்தானுடைய கல்ச்சர். ஸோ வரலாற்றுடைய ஆரம்பம் இந்த தக்கப்பூர்ல தொடங்கிச்சு. அந்த வரலாற்றுடைய முடிவு இந்த தக்கப்பூர்ல முடிய போகுது. இதுதான் இந்த பூமியில ஃபசாது வந்து அவுத்து விட்டுருக்கு. இப்போ வரலாற்றுடைய முதல் நிகழ்வே என்ன? பிறப்பின் அடிப்படையில் இருக்கிற தக்கப்பூர் தான் பிரச்சனை. அப்போ இன்னைக்கு வரலாற்றுடைய இறுதி காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம். இன்னைக்கு வந்து பிரச்சனை எது? இந்த தக்கப்பூர் தான். இது ஃபுல்லாக ஆயிடுச்சு. இன்னைக்கு முதல்லையாவது ஒரு ஜாதி என்ன இருந்துச்சு? அதிகபட்சமாக ஜாதி தானே இருந்துச்சு. பிறப்பின் அடிப்படையில் நாடுகள் இருந்துச்சா? இந்த நாட்டில் பிறக்கிறவன் சிறந்தவன் சொல்லி யாராவது இருந்தாங்களா? பனி இஸ்ராயலு எங்கே பிறந்தான்? எகிப்துல தான் பிறந்தான். ஃபிரௌனு எங்கே பிறந்தான்? எகிப்துல பிறந்தான். அவன் என்ன சொன்னான்? பிறப்பின் அடிப்படையில் நாம் ரெண்டு பேருக்கும் இந்த சிறப்பு கிடையாது, ரெண்டு பேரும் சமம் அப்படின்னு தான் அவன். எல்லாரும் அந்த அதை பொறுத்த வரைக்கும் அந்த தக்கப்பூர் இல்லாமல் இருந்துச்சு. இன்னைக்கு அது புதுசாக ஒன்று முளைச்சிருக்கா இல்லையா? இந்த ஒரு புது சிறப்பு முளைச்சிருக்கா இல்லையாங்க மனித குல வரலாற்றுல? இந்த மண்ணில் பிறந்த மைந்தர்கள்னு சொல்லி புதுசாக ஒரு குரூப் குரு உருவாயிருக்கா இல்லையா? மண்ணில் பிறக்கிறதுனால ஒரு சிறப்பு இருக்குதுன்னு சொல்லி இப்லீஸாவது சொன்னானா? இந்த புது இந்த இந்த கல்ச்சர் யார் வளர்த்தி விட்டது? சேட்டன், சைத்தான்.
அமெரிக்கா அமெரிக்கர்களுக்கே, மராட்டியர்களுக்கு மராட்டி, கன்னடர்கள் தான் கன்னடத்தில் இருப்பாங்க. இதெல்லாம் இந்த பிறவி அதான் அதாவது எல்லாமே எல்லாமே இப்போ அதிலே எடுத்துங்க. இப்போ எதில் எதெல்லாம் நீங்கள் சிறந்தவர்கள்னு உங்களை நீங்களே பிறப்பின் அடிப்படையில் தீர்மானிக்கிறீங்களோ. இப்போ இந்த இன்னைக்கு ஃபிர்கா கூட எடுத்துங்க, பிறவி ஃபிர்கா தானே. இந்த ஃபிர்கால அவன் பிறந்துட்டான், டீஃபால்ட்டாக அவன் தப்லீக்கில் பிறந்துட்டான். அதனால் தப்லீக் பிறந்ததுலேருந்து ஒரே மண்ணச்சில் வளர்ந்துட்டு இருக்கான். கேட்டால் என்னங்கிறான், எங்களை விட நேர்வழியில் யாரும் இல்லைங்கிறான். இதற்காக ஏதாவது நீ முயற்சி பண்ணியா, இதை தேடினியா, ஏதாவது இருக்கா? ஒன்றும் உழைப்பு கிடையாது. ஆனால் நான் சிறந்தவங்கிறான். அப்போ இது யாருடைய பேட்டர்ன்? இது சைத்தானுடைய பேட்டர்ன். இப்போ அப்படி பார்த்து இவனை பார்த்து அவன் கபர் முட்டிங்கிறான். என்னங்கிறான், அபா வஸ்தக்பரா, அவன் கூட எப்படி நான் தொழுகிறது, அவன் பின்னாடி நானா, என்ன பேசுற, அவன் யார் நான் யாரு, தகுதி ஏதாவது இருக்கா? அவனை சமம்னு சொன்னதுக்கு நம்மளை திட்டுறாங்க, அப்படிதானே? நீயும் அவன் நம்ம நம்ம எல்லாரும் சமம். என்ன சமம்? எங்க இருந்து பேசுற சமம்? எப்படா சமம் ஆயிடுவான் அவன்? யாரு? மௌலுது ஓதுறான்ல, நான் யாரு, எப்படி நான் சமம் அப்படிங்கிறான். அப்படிங்களா? உங்க தலைவர் வேற ஆள், அப்புறம் நீங்க வேற ரூட்ல இருக்கிறீங்க, சைத்தானுடைய அடிச்சோற்றை நீங்க பின்பற்றுறீங்கன்னு ஆயிரும். இவன் பின்னாடி நின்று தொழுவ மாட்டேன்னு யாரெல்லாம் சொல்றானோ அது கூலி வேற கிடைக்கும்னு நினைச்சிட்டு இருக்கிறான். இந்த பெருமை அடிக்கிறதுக்கு கூலி வேற நமக்கு கிடைக்கும், நாம வந்து ரொம்ப பெரிய கிரேடுக்கு போயிட்டோம் அப்படிங்கிறான். அதெல்லாம் இதுதான் பிரச்சனை. அதுல இன்னொரு முக்கியமான பிரச்சனை, இந்த இந்த தக்கபூர்னால என்ன ஆயிடுச்சுன்னா, அல்லாஹ்வுடைய முக்கியமான வேலை இப்ப என்ன ஆகி போச்சு, கிடப்பில போடப்பட்டுருச்சு. இந்த தக்கபூர் பிரச்சனையினாலதான் கிலாஃபத் ஒளிஞ்சது. எப்படி பனு உமையாக்கள் டீ ப்ரமோட் செய்யப்பட்டாங்க, நீங்க பதவி விட்டு விலகுங்கன்னாங்க. யாரு? அலின்னு சொன்னாங்க. அந்த பதவி பனு உமையாக்கள் விட்டு விலக மறுத்ததன் காரணமாக கிலாஃபத்தே இல்லாம போச்சு. இன்னைக்கு அல்லாஹ்வுடைய தீனே பூமியில் இல்லாம போச்சு. இந்த மக்கா ஷரீஃப் இவர் என்ன பண்ணாரு, இந்த மக்காவுடைய ஹுசைன் வெள்ளக்காரன்ட்ட பணம் வாங்கிட்டு உஸ்மானிய கிலாஃபத்தை எதிராக கிளர்ச்சி பண்ணார். பண்ணும்போது என்ன சொன்னார், நாங்கள் ஹாஷிமியாக்கள்னார், நாங்கள் பனு ஹாஷிம் நபிசுல்லா சொல்லமுடைய வம்சத்தை சேர்ந்தவர்கள். நான் எப்படி ஒரு அஜமுக்கு கீழே ஒரு ஸ்டாஃபா இருக்கிறது? துருக்கி ஓட்டமன் கலிஃபா யாரு? அஜம்மு. அவன் யாரு? அஜமி. அவன் அரபி லாங்குவேஜே கிடையாது. அவனை விட நான் சிறந்தவன் இல்லையாங்கிறாங்க. அதனால தான் பாருங்க, சுபானல்லா, நான் ஹஜ்ஜத்துல் விதா பயான்லாம் பார்க்கும்போது எனக்கு தோணும், என்னடா இது நம்ம மசாயில் பிரச்சனையெல்லாம் இவ்வளோ அடிச்சுக்கிறோம், இதுக்கு வழி தவறுறதுக்கு நபிசுல்லாஸ்லம் முக்கியமான உபதேசங்கள் எதுவுமே செய்யாம மறுமை நாள் இந்த அந்த ஹஜ்ஜத்துல் விதால மெயினாக நமக்கு என்ன சொல்லிட்டு போனாங்க, அரபி அஜமியோட சிறந்தவன் அல்ல, கருப்பன் வெள்ளையனவன சிறந்தவன் அல்ல அப்படின்னா இது ரொம்ப ஜென்ரலான ஒரு அட்வைஸா இருக்கே. இந்த ஒரு ஜென்ரலான அட்வைஸ் ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு போனாங்க? ஏன்னா மரணிக்கும் தருவாயில அத்தனை பெரிய சமுதாயத்துக்கு எதிராக ஒரு பிரகடனம் செய்யணும் அப்படின்னா எவ்வளவு பெரிய முக்கியமானதானே செய்யணும். அப்ப மெயின் பிரச்சனை இதுவாக தான் இந்த ரோல் இருக்க போகுதுங்கிறத ரசூலா உணர்த்துறாங்க. மெயின் பிரச்சனை இதுல தாண்டா வரப்போகுது, இதுல மாட்டிக்காதீங்க அப்படின்னு தான் ரசூலா சொல்லிட்டு, நான் கருப்பு நிற அபிசீனிய அடிமை கூட உங்களுக்கு ஒரு தலைவராக நியமிக்கப்பட்டா நீங்க இது பண்ணுங்கிறாங்க. ஆனா இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இன்னைக்கு இந்த இன பிரச்சனையிலால தான் கிலாஃபத் வந்து போச்சு. இன்னைக்கும் வந்து கிலாஃபத் ஏன் மறுபடியும் உருவாம இருக்குன்னு தெரியுமா? கிலாஃபத்துக்கு யார் லீட் பண்றது? எர்தோகானா, இம்ரான் கானா, மலேசியாவுடைய பிரதமரா, முகமது பின் சல்மானா, ஹசன் ருஹானியா, அகமது நிஜாதா? இவங்களுக்கு பிரச்சனை. அதனால தான் என்னங்கிறேன், யாருக்குமே வேண்டாம், அப்படியே இருந்துட்டு போகுது. கிலாஃபத்து இஸ்லாத்துல இருக்குதான். என்னை நீ தலைவனா ஏத்துக்க மாட்ட, உன்னை நான் தலைவனா ஏத்துக்க மாட்டேன், யாருக்குமே ஒத்து வராது. என் ஃபிர்கா உன் ஃபிர்காவை சப்போர்ட் பண்ணாது. மினிமம் அக்ரிமெண்ட் போட்டு என்ன பண்ணிட்டாங்க, ஒருத்தர் ஒருத்தர் அவங்கவுங்க ஊருக்குள்ளேயே இருந்துக்குவோம், அல்லாவுடைய வேலை எங்கேடோ கெட்டு நாசமாக போட்டோம், அதை பற்றி நமக்கு கவலை இல்லைன்னு சொல்லி அந்த டிகிரிக்கு வந்துட்டாங்க. ஆனால் அல்லாஹ் என்ன சொல்றான், கிலாஃபத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்கிறான். எப்படி சொல்றான் அப்படின்னா, பூமியை படைக்கும் போதே மனிதர்களை பார்த்து என்ன சொல்றான், கலீஃபாவை தான் நான் நியமிக்க போறேன் அப்படின்னு சொல்றான். அந்த கலீஃபா எப்போ முதல் முறையாக அல்லாஹ் சர்டிபிகேட் கொடுக்குறான். இந்த கலீஃபா யார, தாவூத் நபி பார்த்து அல்லாஹ் சொல்றான், தாவூதே நிச்சயமாக நாம் உம்மை பூமியில் பிரதிநிதியாக ஆக்கினோம், கலீஃபாவாக நான் உன்னை ஆக்கியிருக்கேன். ஆகவே நீர் மனிதர்களுக்கிடையில் சத்தியத்தை கொண்டு தீர்ப்பு செய்வீராக. இது ஒரு வார்த்தை. மனோ இச்சையை பின்பற்ற வேண்டாம், அவ்வாறு பின்பற்றினால் அது உம்மை அல்லாஹ்வுடைய பாதையை விட்டும் வழி தவற செய்துவிடும் அப்படின்னு சொல்லி சொல்றான். இப்ப கிலாஃபத் அப்படிங்கிறது வந்து இந்த மனித குலத்துடைய உச்சபட்ச தேவை. அதைத்தான் இங்க அல்லாஹ் என்ன சொல்றான், மனிதர்களிடையே நீ சத்தியத்தை கொண்டு தீர்ப்பு செய்வீராகங்கிறான். அது என்ன சத்தியத்தை கொண்டு தீர்ப்பு செய்யறது? ஹக்கு. அதாவது சத்தியத்தை கொண்டு தீர்ப்பு செய்யறதுன்னா என்ன? நீதி அப்படிங்கிறது உண்மையிலே அது நீதி தாங்கிறது எப்படி நீங்க தெரிஞ்சுக்குவீங்க? ம் இதான் மேட்ரு. அது என்ன விஷயம்னா, மனிதர்களால் அது தீர்மானமே பண்ண முடியாது. அதனால அண்ணன் என்ன சொல்றான், சத்தியத்தை கொண்டு. சத்தியம்னா எது? அல்லாஹ் எதை பேசினானோ அதை வச்சு தீர்ப்பு செய்யுங்க. நீங்களா டிஸ்கஸ் பண்ணிட்டலாம், இப்படி செஞ்சா நல்லா இருக்கும் அப்படி செஞ்சா நல்லா இருக்கும்ல, எனக்கு நீங்க சர்டிபிகேட் கொடுக்குற வேலையும் பார்க்காதீங்க. நான் ஒரு சட்டத்தை சொன்னா அந்த சட்டம் நல்லதா கெட்டதான்னு கூட நீங்க பார்க்க கூடாது. நீங்க என்ன பார்க்கணும்னா நான் சொன்னதான் மட்டும்தான் பார்க்கணும். அதுக்கு பேர் தான் என்ன, ஹக்கு, உண்மை. அப்படி நான் உண்மையிலே அது என் கட்டளையான்னு மட்டும் பாருங்க. அது கன்ஃபார்ம் ஆயிருச்சா இது அல்லாஹ்வுடைய கட்டளைன்ட்டு, அதுல ரிவர்ஸ் போகாதீங்கன்னு சொல்லிட்டான்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆட்சி முறை ஏற்படுத்தினார்கள்ங்கிறது எந்த ஃபர்க் ஃபிர்காவாவது மாற்று கருத்து சொல்லுதா? ஹக்குன்னு ஒத்துக்குது இல்ல. இப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்? என்னுடைய இது கொண்டு மனிதர்கள் மத்தியில் தீர்ப்பு செய்யுங்கிறான். தீர்ப்புன்னு நீங்க செய்யும் போது பூமியில இப்படிதான் இருக்கணுங்கிறான். இதற்கு மாற்றமாக மனோ இச்சையை பின்பற்ற வேண்டாம்னு நல்லா சொல்லிட்டானா இல்லையா? அப்போ கிலாஃபத்து கடமையா இல்லையான்னு ஆராய்ச்சி பண்ணா இது எவ்வளவு பெரிய பாவம். அப்ப அரசாங்கம்னு ஒண்ணு பூமியில இருந்தா அது சத்தியத்தை கொண்டு தீர்ப்பளிக்கணுமா, சத்தியத்தை இல்லாம தீர்ப்பளிக்கணுமா? அப்போ அரசாங்கம்ங்கன்னு ஒண்ணு இருந்தா அது அல்லாஹ்வுடைய கட்டளைப்படிதான் நடக்கணும்னு சொல்லி தாவூத் நபிக்கு பார்த்து அல்லாஹ் சொல்றானா இல்லையா? இப்ப இன்னைக்கு வந்து முஸ்லிம்கள் வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. முஸ்லிம்களை விடுங்க, எந்த மதமாவது, எந்த கிறிஸ்தவனாவது, எந்த யூதனாவது இஸ்ரேல்ல நடக்கிற ஆட்சி சத்தியத்தை கொண்டு நடக்கக்கூடிய ஆட்சியா? மதத்தை நம்புறானா இல்லையா? கடவுள் நம்புறான் இல்ல? தௌராத் படியாவது ஆட்சி செய்யறானா அவன்? ஜபூர் படியாவது ஆட்சி செய்யறானா? சத்தியத்தை கொண்டு ஆட்சி கிடையாது. பார்லிமெண்டின் அவங்களுக்கு தோன்ற அந்த மனோ இச்சையின்படி தோணக்கூடிய அந்த ஆட்சி. அதே வந்து கிறிஸ்தவர்கள் வந்து இன்னைக்கு இருக்கிறாங்க. ரஷ்யால வந்து சத்தியத்தை கொண்டு ஆட்சி நடக்குதா? ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்டின் இருக்கிறாங்க. ஆனா ரஷ்யால சத்தியத்தை கொண்டு ஆட்சி நடக்குதா? இல்ல. இன்னைக்கு இஸ்லாமிய நாடுகள்ல சத்தியத்தை கொண்டு ஆட்சி நடக்குதா? இல்ல. எல்லாமே என்ன பண்ணிட்டோம், சைட்ல தூக்கி வச்சிட்டோம். டிபேட்டே இல்லை. இப்போ இதுல டிபேட் எப்படி இருக்கணும் தெரியுமா? கிறிஸ்தவர்கள் ஒரு ஆட்சி முறையை சொல்லணும். அது என்ன, அவங்க என்ன சொல்லணும்னா, நாங்க வந்து எங்க பைபிள்ல தோன்றபடி சத்தியத்தை கொண்டு நாங்க ஆட்சி நடத்துறோம். முஸ்லீம்கள் சொல்லணும், நாங்க வந்து குரானில் இருக்கிறபடி ஒரு ஆட்சி செய்கிறோம் அப்படின்னு. யூதர்கள் சொல்லணும், நாங்க வந்து எங்க தௌராத்தில் இருக்கிறபடி நாங்க ஆட்சி பண்றோம். இப்போ இந்த மூன்று ஆட்சி முறையில எது சரியான ஆட்சி முறைன்னு ஒரு டிபேட் இருக்கணும். இப்போ எப்படி இருக்கு? நீ குரானை தூக்கி போட்டுரு, நீ பைபிள் தூக்கி போட்டுரு, நான் தௌராத் தூக்கி போட்டுறேன், நமக்கா தோன்ற விஷயம் வச்சு நாம ஆட்சி பண்ணுவோம். இந்த டீலுக்கு ஓகே வாங்குறான். இந்த டீலுக்கு வர வச்சது யாரு? தஜ்ஜால். இதுதான் தஜ்ஜாலுடைய ஃபித்னா. ஒட்டு மொத்த உலகமும் இன்னைக்கு தஜ்ஜாலுக்கு சஜிதா பண்ணிருச்சு. இப்ப இன்னைக்கு இந்த சிஸ்டம் யாரோடது இருக்கு? அப்ப என்ன ஆகி போச்சு? ஆயிட்டு கிலாஃபத்துங்கிறது தேவையா இல்லையாங்கிறதே நம்ம டிபேட்ல இருக்கிறோம். அந்த அளவுக்கு நாம என்ன பண்ணிட்டோம், போயிட்டோம். என்ன விஷயம்னா இதுல நிறைய மேட்டர் இருக்கு. என்னன்னா சில சட்டங்களை நிறைவேற்றிட்டு இதுதான் கலா கிலாஃபத்துன்னு நம்மளை ஏமாத்துறாங்க. திருடுனா கை வெட்டிடுவாங்க, புரியுதா? கேட்டா என்னம்பாங்க, நடக்குது இல்லைங்க, குரானின்படி அங்க ஆட்சி நடக்குதா இல்லையா, நாங்க மரண தண்டனை வாங்கி கொடுத்தோமா இல்லையாங்கிறாங்க. இதெல்லாம் வந்து கிடையாது. முதல் கண்டிஷன் என்னன்னா, அங்க மன்னராட்சி இருக்கக்கூடாது. அந்த இடத்துல என்ன இருக்கணும்? கலீஃபாவை தான் ஒரு ஆள் இருக்கணும். கலீஃபாவுனா அவருடைய எலிஜிபிலிட்டியில் என்ன? ஒரு முஸ்லீம் வந்து அங்க அடைக்க வாழ்றேன்னு சொன்னா அந்த நாட்டுல என்ன பண்ணணும்? பர்மிஷன் கொடுக்கணும். இப்படி நடக்கிற ஆட்சி பேர் தான் இஸ்லாமிய ஆட்சி. எந்த நாடு காட்டுங்க, போய் ஷிஃப்ட் ஆகலாம்.
முஸ்லிம்கள் அவர்களுக்காக எங்கள் நாட்டின் கதவுகள் திறந்தே விடப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்லி ஒரு ஆள் சொல்லணும். அவர் ஹஜ்ஜுக்கு லீட் பண்ணணும். எப்படி குரானுடைய சட்டம் தான் உலகத்துல எல்லாத்தை விட மேலானதுன்னு சொல்லணும். இதை சொல்றவங்க யாராவது இருக்காங்களா? இன்னைக்கு வந்து எல்லாருமே ஐநா சபையில உறுப்பினர் நாடுகளா இருக்கிறோம். ஐநா சபையில உறுப்பினர் நாடா இருக்கணும்னா ஐநா சபையோட ஒப்பந்தத்துல கண்டிஷன் நீ போடணும். அதுல இருபத்தி நாலாவது பிரிவு இருபத்தி அஞ்சாவது பிரிவு என்ன சொல்லுது அப்படின்னா, எல்லா சட்டங்களை விட எல்லா அதிகாரத்தை விட மேலான அதிகாரம் ஐநா சபையுடைய பாதுகாப்பு கவுன்சிலுக்கு தான் இருக்குன்னு சொல்லி அந்த இருபத்தி நாலாவது பிரிவு இருபத்தஞ்சாவது பிரிவு இருக்கு. இதுல கையெழுத்து போட்டீங்கன்னா தான் உங்க நாடு ரிஜிஸ்டர் ஆகும், உங்க நாட்டுக்கு ஒரு பாஸ்போர்ட் ஏற்படுத்த முடியும், உங்க நாட்டுல வேற ஒரு ஃபிளைட் லேண்டிங் ஆகும், உங்க பணம் வெளியே போய் செலுத்த முடியும், உங்களுக்கு பெட்ரோல் சப்ளை ஆகும், உங்களுக்கு மருத்துவம் கொடுக்கப்படும். புரியுதா? வேற நாடோட உங்களுக்கு தொடர்பு ஏற்படுத்துறோம். இதுல இருந்து இதுதான் தஜ்ஜாலுக்கு சஜ்தா செய்யறது. தஜ்ஜாலுக்கு எல்லாருமே சஜ்தா செஞ்சாங்க, ஈரான் உட்பட. ஈரானும் இஸ்லாமிய நாடு கிடையாது, ஈரானும் இஸ்லாமிய நாடு கிடையாது. இந்த இதுல சந்தியம் போடுறாங்க. அதெல்லாம் அவர் சொல்றாரு, இன்னைக்கு இஸ்லாமிய நாடு எதுவுமே கிடையாது. ஏன்னா இதுல சைன் போட்டீங்கன்னா நீங்க காஃபிர் ஆயிருவீங்க. இன்னைக்கு வந்து பாருங்க, அநியாயத்துக்கு துணை போகக்கூடாது. இது யாருடைய சட்டம்? அல்லாஹ்வுடைய சட்டம். ஆனா ஆப்கானிஸ்தான்ல ஹெல்ப் பண்ணணுங்கிறது ஐநா சபையோட சட்டம். முஸ்லீம் நாடுகள் என்ன பண்ணுச்சு? அநியாயத்துக்கு துணை போகக்கூடாதுன்னு அல்லாஹ்வுடைய சட்டத்தை பெருசா எடுத்துச்சா, இல்ல இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிச்சா ஐநா சபையோட பேச்சை கேட்டு? அப்ப நீங்க யாரை இறைவனை எடுத்துக்கிட்டீங்கிறாங்க. அப்ப அதனால எத்தனை ரத்தம் ஓட்டப்பட்டுச்சு. அப்ப நீங்க ஹரமா எவ்வளோ டெக்கரேஷன் பண்ணாலும் சரி, உங்க எவ்வளோ வசதியை அங்கே ஏற்படுத்தி கொடுத்தினாலும் சரி, அல்லாஹ்விடத்துல நீங்க செஞ்ச நன்மையோட இந்த பாவம் பெருசு. அல்லாஹ் ரசூலா பாருங்க, இன்னொரு ஹதீஸ் ரசூலா எப்படி சொன்னாங்க பாரு, ஹஜ்ஜத்துல் விதாலிய, இந்த நாள் எவ்வளோ புனிதமானது, இந்த காபா எவ்வளோ புனிதமானது, உங்களுடைய ரத்தங்களை நான் புனிதமாக்கிட்டு போ. எப்படி புரியுதா இல்லையா? அந்த ஹதீஸ் ஏன் சொன்னோம் ரசூல்லா? ஏன்னா சில பேர் நீங்க வருவீங்க பின்னாடி காபாவை பார்த்து மயங்குவீங்க, காபாவை மட்டுமே புனிதம்னு நினைப்பீங்க, ரத்தத்துடைய வேல்யூ உங்களுக்கு தெரியாது. ஆனா காபா அளவுக்கு ரத்தம் புனிதமானது. நீங்க காபாவை டெக்கரேஷன் பண்ணிட்டு ரத்தத்தை ஓட்டுனீங்கன்னா அல்லாஹ்விடத்துல செல்லுபடி ஆகாது. ரத்தத்துக்கு முதல் தீர்ப்பே மறுமை நாள்ல என்ன இருக்கும்? கொலைகள் தான். ரத்தம் ஏ ஓட்டப்பட்டுச்சு அப்படின்னு நீங்க பாரல, நான் லிஃப்ட்லாம் போட்டிருக்கேன் பாரல்ல, ஒரு ஃப்ளோர் இருந்துச்சு நபி காலத்துல, நீங்க மூணு ஃப்ளோரு பாரு, நான் ஸ்டாப்பாக தவாஃப் அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. மினாவில் பாரு, போகவே முடியாது, எவ்வளோ அகலமாக போட்டிருக்கேன், எவ்வளோ அகலமாக இருக்கு. இதெல்லாம் அல்லாஹ்விடத்துல அக்செப்ட் கிடையாது. இப்போ மேட்ரு என்ன அப்படின்னா, இது மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு வந்ததுக்கு காரணம் என்னன்னா, இந்த பிறப்பின் அடிப்படையில் இருக்கிற இந்த ஏற்றத்தாழ்வை விட்டு கொடுக்கறதுக்கு முஸ்லிம் நாடுகள் தயார் இல்லை. யார் இன்னைக்கு லீட் பண்றதுங்கிற மிகப்பெரிய பிரச்சனை. அதனாலதான் ஒரு ஆட்சி ஏதோ ஒரு தலைவர் ஸ்டேட்மெண்ட் கொடுப்பா, அப்படி ஒரு ரோஹிங்கியா பிரச்சனை நடக்கும், ஏதோ துருக்கி நாட்டு அதிபர் இல்லை ஏதோ ஒரு அதிபர் என்ன பண்ணுவார், முஸ்லிம்கள் அநீதி இழைக்கப்படுவதை நான் பார்த்து கொண்டிருக்க மாட்டேன்னு சொல்லி ஒருத்தர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருவாரு. உடனே மற்ற முஸ்லீம் ஆட்கள், முஸ்லீம் தலைவர்கள் ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்க. அந்த ஸ்டேட்மெண்ட் நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, ஆனால் அது வெயிட் கொடுத்துருக்க மாட்டீங்க. என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்கன்னா, இவர் இஸ்லாமிய உலகத்திற்கே தலைமை துவங்க தலைமைக்கு ஆசைப்படுகிறாரும்பாங்க. இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? மற்ற அரபு நாடுகள்லாம் உடனே கலங்கி போய் ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்க. என்ன எங்க எல்லாருக்கும் லீடர் ஆகலான்னு பார்க்குறியாம்பாங்க. என்ன சொல்ல வராங்கன்னா, கலீஃபாவை பார்க்குறியா, எங்களை எல்லாம் உங்களுக்கு கீழே வர சொல்றியா, நாங்கள் உன்னை ஏற்றுக்க மாட்டோம், ஏன் நாங்கள் எங்களை உங்களை விட நாங்கள் மேலானவர்கள், ஏன்னா நாங்கள் பிறப்பிலேயே எகிப்துக்காரங்கடா, என்ன சும்மா நினச்சியா எப்படி அவங்க அதை தான் பிரிஞ்சுட்டு போயிருக்காங்க. நாடு எப்படி பிரிச்சாங்க, உஸ்மானிய கிலாஃபத்தை உடைச்சாங்க. உடைச்ச உடனே எல்லை கோடுகள் விரிவாக்கப்படுது, புதுசு புதுசாக எல்லை கோடுகள் போடுறான். போடுறவங்களாம் எப்படி போட்டான், அவன் சொல்றான் ஒருத்தன், அதாவது அங்கே எகிப்துக்காரன் சொல்லிக்கிறான், நாங்கெல்லாம் ஃபிரௌனுடைய வம்சத்தை சேர்ந்தவர்கள், எங்க பாரம்பரியம் என்ன தெரியுமா, இதை தனியாக கிளி, இந்த டப்பாவை தனியாக பிரினான். ஈரானை சேர்ந்தவன் சொல்லிக்கிறான், நாங்கள் யார் தெரியுமா, நாங்கள் துல்கர்னைனுடைய பாரசீகத்துடைய கிஸ்ராவுடைய சாம்ராஜ்யம் இருந்தவர்கள், எங்க நாடு தனியாக பிரி, எங்களை ஜாயின் பண்ணாத, இந்த புதுசாக உருவாக்கக்கூடிய நாடுகளில் எங்களை ஜாயின் பண்ணாதன்னா. ஈராக்காரன் சொன்னான், என்ன சொன்னான், நாங்கெல்லாம் யார் தெரியுமா, இப்ராஹிம் நபி காலத்திலிருந்து எங்க மன்னராட்சி.